ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் அவள் பாடிக் கொடுத்திருக்கிற திருப்பாவையில் மாலே மணிவண்ணா என்கிற பாசுரம் இன்று. எம்பெருமானிடத்திலே கைங்கரியமாகிற பேற்றை அவனிடத்திலே பிரார்த்தித்து பெற்று அந்த கைங்கரியத்தை நன்றாகச் செய்து அவனை உகப்பித்து உகக்க வேண்டும்ங்கிற குறிக்கோளோடே இந்த கோபிகைகள் அவனை நாடுகின்றார்கள். இன்றைய பாட்டாலே இந்த நோன்பிற்காக என்னென்ன தேவைப்படுகிறதோ அவை அனைத்தையும் அவனிடத்திலே பட்டியலிட்டு பிரார்த்திக்கிறார்கள். மார்கழி நோன்பு ஊரார் மழைக்காக வேண்டி இந்த பெண்களை அனுட்டிக்கச் சொன்னார்கள். இவர்கள் நினைவு எப்படி இருக்கிறதுனால், கண்ணனோட கூடுவதற்கு இது ஒரு நல்வாய்ப்பு. என்ன நோன்பிற்கு என்னென்ன தேவையாயிருக்கிறதோ அவை அனைத்தையும் கொண்டு வந்து இந்த பெண்களிடத்திலே கொடுக்கிற சேர்ப்பிக்கிற பொறுப்பு கண்ணனுடையது என்று ஊரார் தீர்மானித்திருந்தனர். அதனாலே கண்ணனோடே சேருவதற்கு ஒரு நல்வாய்ப்பு கிட்டி இருக்கிறது. மகிழ்ச்சியாக இந்த நோன்பை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். நமக்கு கண்ணனும் கிடைப்பான், ஊராருக்கு மழையும் உண்டு, அதனால் ஒன்றும் குறையில்லை என்பது இந்த பெண்களுடைய நினைவு. இந்த பெண்கள் நேற்றைய தினம் வரை என்ன எண்ணிக்கொண்டிருந்தார்கள்னால், நாம தான் பகவான் பகவான்னு உருகி கொண்டிருக்கிறோம், அவருக்கு நம்மிடத்திலே பெரிதாக அன்பிருப்பதாக தெரியவில்லை. இந்த அங்கலாய்ப்பு நமக்கே கூட உண்டு. அவ்வப்போது நினைத்துக் கொள்வோம், எப்பவும் அவரையே நினைத்து கொண்டு நான் உருகி கொண்டிருக்கிறேன், வாஸ்தவத்தில் எப்பவும்லாம் நாம் அவரை நினைப்பதே கிடையாது அப்படின்னு நமக்கு ஒரு நினைப்பு. எப்பவும் நான் நினைச்சுட்டே இருக்கேன், என் நினைவு அவருக்கு இருப்பதாகவே தெரியவில்லை அப்படின்னு பெருமூச்செறிந்தபடி நாம் வருத்தப்படுவது உண்டு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நாம் அவ்வப்போது அதுவும் நம்முடைய தேவைகளின் பொருட்டே அவரை நினைக்கிறோம். அவர்தான் எந்த தேவையும் எதிர்பாராமல் நம்மிடத்துல அன்பு பாராட்டுகிறவர், எப்போதும் நம்மையே நினைப்பவர். அவருக்கு நம்மளை தவிர வேற எதை பற்றியும் சிந்தனை கிடையாது. நமக்கு பல விஷயங்களின் சிந்தனை உண்டு, நடுநடுவே அவரும் வந்து போவார்னு சொல்லணும். அதனால ஆண்டாள் என்ன நினைச்சிட்டு இருந்தான்னால், நாம பார் அவனை அடைவதற்காக இந்த நோன்புங்கிற ஒரு வியாஜத்தை கையில எடுத்துக்கொண்டு அவன் தான் வேணுங்கிறதுக்காக இத்தனை தூரத்துக்கு புறப்பட்டு வந்திருக்கோம், ஆனா அவர் வரலை அப்படின்னா அவருடைய அன்பு குறைவு போல் இருக்கு என்று எண்ணி இருந்தாள். ஆனா இன்னைக்கு பக்கத்துல பகவானை பார்த்து விட்டாள். ஏன்னா இருபத்தி மூணாம் பாட்டாலே நடையழகை வேண்டினார்கள். பகவான் நடந்து வந்தார், கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்தார். அதுக்கு மேலே இவர்கள் பல்லாண்டு பாடினார்கள். பகவான் பிறக்கிறான்ங்கிறதை அழுத்தம் திருத்தமாக நேற்றைய பாட்டாலே ஆண்டாள் சொன்னாள். ரொம்ப பக்கத்துல அவனை பார்க்கறா.
பார்த்துட்டு சொன்ன வார்த்தை பாருங்கோ, மாலேனுட்டா. மாலென கருமை பெருமை மையலுமாம்னு சொல்லுவார்கள். மால்னா கருமை, மால்னா பெருமை, மால்னா மையல், அந்த வியாமோகம், தீர்க்க வியாமோகம், அன்பு, அந்த பேரன்பு இருக்கு பாருங்க, அதற்கு மால்னு பேர். பகவானுக்கு மால்னு பேர் இருக்கு. பேரன்பிற்கும் மால்னால் அவன் அன்பே வடிவானவன்கிறது தேறுகிறதென்றோ. மாலே மணிவண்ணா, ஆண்டாள் நினைச்சுக்கிறா, நாங்கள் கொண்டிருக்கிற அன்பு எங்களை எழுந்து கொள்ளச் செய்தது. ஸ்திரமாக வீடு வீடாக போய் எந்தெந்த வீட்டில் எந்தெந்த பெண் வசிக்கிறாள்ங்கிறத எங்களாலே நினைவிலே வைத்துக் கொள்ள முடிந்தது. இப்போ ஒரு மயக்கமான நிலைமைன்னு வச்சுக்கோங்களேன், மோகித்து போயிருக்கிற நிலைமைனால் எதுவுமே நினைவிற்கு வரக்கூடாதென்றோ. எல்லாம் நல்லா நினைவில் இருக்குன்னா அப்போ மோகித்து போகலேன்னு அர்த்தம், எந்த மயக்கமும் இல்லைன்னு அர்த்தம், மயக்கமும் கலக்கமும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆண்டாள் என்ன சொல்றா, எங்களுக்கு பிள்ளாயின்னு ஒருத்தி எழுப்பினோமே, அவ வீடு தெரிஞ்சிருக்கு, நாயக பெண் பிள்ளை, கோது கலமுடைய பாவை, மாமான் மகள், இப்படி எந்தெந்த வீடு யார் யாருடையது, உள்ளே இருக்கிறவர்கள் எந்தெந்த தன்மையர்கள் எல்லாம் தெரிஞ்சு நாங்கள் போய் எழுப்பினோம். நாங்கள் கொண்டிருக்கிற அன்பு எங்களை நல்லா தெளிவாகத்தான் வச்சிருக்கு. எப்போ தெளிவா இருக்கோ அப்ப அந்த அன்பு சிறந்த அன்பாக கருதப்பட மாட்டாது. இப்ப இங்க பாருங்க, பகவான் படுத்து கிடந்திருந்தான் இல்லையா? அவர் கிடக்கிற நிலைமையை பார்த்தாலே என்ன ஆச்சரியமா இருக்குன்னால், நம்மிடத்துல அவர் கொண்டிருக்கிற அன்பின் காரணமாக அவரால் எழுந்து கொள்ளக்கூட முடியவில்லைன்னு தெரிகிறது. அப்ப யாருடைய அன்பு சிறந்தது? பெருமானுடைய அன்பு தானே சிறந்தது. நம்ம எண்ணியே அவன் மோகித்து கிடக்கிறான். மணிவண்ணா ரொம்ப பெரியவர் தான், ஆனா ஒரு உத்தரியத்துல புடவை தலைப்புல ஒரு ரத்தினத்தை முடிந்து நாம எடுத்துக்கொண்டு போறா போலே சுலபராக இருக்கிறவர் மணிவண்ணா. உடனே பெருமாள் கேட்டார், என்னது என்னமோ ஒரு நோன்புன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்களே, அது என்னதுன்னு கேட்டார். மார்கழி நீராடுவான், இதற்கு மார்கழி நீராட்டம்னு பேரு. அடுத்து பகவான் கேட்டார், புதுசா இருக்கே, கேள்விப்பட்டதே இல்லையே, இந்த மாதிரி ஒரு விரதம் கூட உண்டா என்ன அப்படின்னு கேட்டார். மேலையார் செய்வனகள் அழகா சொல்லிட்டா, தர்மஜ சமயா பிரமாணம்னு சொல்லுவார்கள். முன்னோர்கள் அவர்கள் எவ்வவத்தை அனுஷ்டித்திருக்கிறார்களோ அவைகளையெல்லாம் அனுஷ்டிப்பதே நம்முடைய கடமை. பெரியோர்கள் எதை செய்திருக்கிறார்களோ நல்ல விஷயங்களை, அது ரொம்ப முக்கியம். பெரியவா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் சொன்னால் அதை அப்படியே பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. நல்ல நல்ல விஷயங்களை, அனுஷ்டிக்க தகுந்த விஷயங்களை பெரியோர்கள் அனுஷ்டித்திருப்பனவற்றை நாமும் அனுஷ்டிப்பதுன்னு முக்கியம். இப்போ திருப்பாவே தனுர்மாசம்னா முப்பது நாள் திருப்பாவை சொல்றது ஏன் சொல்றோம்? பெரியவா சொல்லியிருக்கா சொல்றோம், அவ்வளவுதான் விஷயம். வேற எதையும் நாம இங்க எதிர்பார்த்து செய்ய போவது கிடையாது. கண்ணனும் சொல்றார், பெரியவர்கள் எவ்வவத்தை அனுஷ்டித்திருக்கிறார்களோ பின்னே வருகிறவர்கள் அவ்வவத்தை அப்படி அப்படியே அனுஷ்டிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கார். அதனால மேலே யார் செய்வனர்கள்? தர்மஜ சமயா பிரமாணம் வேதாச்சன்னு சொல்லுவார்கள். முன்னோர் என்ன செய்திருக்கிறார்களோ அதுதான் நமக்கு முதலிலே நற்சான்று. அதை விட ஒரு பெரிய சான்று வேண்டியதில்லை. வேத சாஸ்திரங்கள் கூட அப்புறம்தாங்கிறார். ஆனா வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்றதோ அதைத்தான் முன்னோர்கள் செய்திருப்பார்கள். அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். மேலையார் செய்வனர்கள் வேண்டுவன கேட்டியேல், இந்த நோன்பிற்கு எங்களுக்கு என்னென்ன தேவையாயிருக்கிறதுன்னு இதோ இப்போ பட்டியலிட ஆரம்பிக்க போகிறோம். கேட்டியேல், அவனை எழுப்பி சொல்றா போல சொல்றா, என்ன மோகித்து கிடக்கானோ இல்லையோ. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. எங்களுக்கு நிறைய சங்கங்கள் வேண்டும். அந்த சங்குகள்லாம் எப்படி இருக்கணும்னா, ஏதோ சாமானியமான சாதாரணமான சங்குகளை தாராதே. உன் கையிலே இருக்கிற அந்த பாஞ்சஜன்யம், உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்பட கொள்ளல் கடல் வண்ணன் கைத்தலத்தேன்னு ஆண்டாளே நாச்சியார் திருமொழியிலே பாடுகிறாள். அந்த பாஞ்சஜன்யத்தை போல ஒரு பாக்கியசாலி உண்டா? பகவானுடைய அஹ், கைத்தலத்திலேயே எப்போதும் வாழும்படியான பாக்கியம் அதற்கு. பசி எடுத்ததுன்னா பகவானுடைய வாயமுதத்தை பருகிவிடும். தூக்கம் கொள்ளணும், துயில் கொள்ளணும்னால் அதுக்குன்னு எங்கேயாவது படுக்கை விரிப்பு, தலையணை, போர்வை இதெல்லாம் கேட்குமான்னா அதெல்லாம் வேண்டாமே, பகவானுடைய கையிலேயே படுத்துடுறேன் அப்படின்னு அங்கேயே உறங்கி விடுமாம். எப்பேற்பட்ட பாக்கியம் அதற்கு. ஐயோ அப்போ ஒன்றும் வேலை செய்ய மாட்டாரானால் அப்படியெல்லாம் கிடையாது. பம்பம்னு பெருமானந்த சங்கநாதத்தை பண்ணினாலே அசுரர்கள் தைத்தியர்கள் எல்லாம் அவர்கள் இதயம் முடிந்து அங்கேயே விழுந்து விடுவார்கள். அந்த மாதிரி தீயவர்களுக்கு தீமையையும் நல்லவர்களுக்கு நன்மையையும் செய்யக்கூடியதாக அந்த பாஞ்சஜன்யம் விளங்குகிறதே. அதை போல பல பாஞ்சஜன்யங்கள் எங்களுக்கு வேண்டும், பல சங்கங்கள் வேண்டும் அப்படின்னு கேட்டார்கள். அதுக்கு மேல சால பெரும் பறை, நாங்க வரோம்னு சொன்னா முன்னாடி அந்த டமாரம் கூட்டிகிட்டே போனா தானே, மோளடிச்சுட்டே போனா தானே நாங்கெல்லாம் வரோங்கிறது தெரியும். அதனால பெரும் பறை வேண்டும், பல்லாண்டிசை பார் வேண்டும். எங்க இத்தனை பெரிய குழுவிற்கு கண்ணச்சில் வாராதிருப்பதற்காக, கண்ணச்சில் படாதிருப்பதற்காக பல்லாண்டு பாடுவார்கள் வேண்டும். சால பெரும்பறையை பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கு வேண்டும். ஏன்னா இருட்டுல போறோம், விளக்கேத்துன்னு போனா தானே நல்லா வெளிச்சம் தெரியும். கொடி வேண்டும், கருட கொடி உங்ககிட்ட இருக்கா போல நமக்கும் ஒரு கொடியை தந்தருள வேண்டும். விதானம் வேண்டும், மேலேருந்து ஒரே பனியா பொழியறது, அதனால ஒரு மேற்கட்டி கூரை விதானம் அது வேண்டும். இத்தனையா வரிசையா கேட்டுட்டே இருந்தா பாருங்கோ. பகவான் கேட்டார், இது என்ன முடிவில்லாத போயிட்டே இருக்கே, பாஞ்சஜன்யம் போலே பல சங்கங்கள் வேண்டும்னு ஆரம்பிச்சிங்கோ. அதுக்கு மேலே சால பெரும்பறை, பல்லாண்டி சிப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம், அவ்வளவுதானா? இன்னும் இருக்கா? ஒரு ஆள் கிட்ட வந்து இத்தனையும் கேட்டா அவன் எப்படி கொடுப்பான், உங்களுக்கே அநியாயமா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அந்த பெண்கள் சொல்றா, என்னது ஒரு ஆள் கிட்ட வந்து இத்தனையும் கேட்டா கொடுக்கறது கஷ்டமா? ஒப்புக்கொள்ளுகிறோம். அது சாமானியமான ஆளா இருந்தா ஒரு ஆள் கிட்ட போய் இத்தனை இல்லை ஒண்ணு கேட்டா கூட கொடுக்க மாட்டான், எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நாங்க யார்கிட்ட வந்து கேட்டிருக்கோம்னால் சர்வ பலப்பிரதோகி விஷ்ணு, எல்லோருக்கும் எல்லா பலன்களையும் அளிப்பவரான பகவான் நீதானே அத்தனை பேருக்கும் அத்தனையையும் கொடுக்கிறாய். எத்தனை கொடுத்தாலும் இன்னமும் என்ன கொடுப்போம் என்ன செய்வோம் அப்படின்னே சிந்திக்கிறவனாயிற்றே நீ. அதனால உன்னிடத்திலே வந்திருக்கிறோம். இன்னொன்னு உன்னால எல்லாம் முடியும். ஏன் தெரியுமா? ஆலிநிலையாய் அருள், ஆலமாமரத்தின் நிலைமையில் ஒரு பாலகனாய் படுக்க தெரிந்த உனக்கு, ஒரு ஆலின் இளந்தளிரிலே கண் வளரத் தெரிந்த உனக்கு அத்தனை அனாயாசமா அந்த ஒரு ஆச்சரியமான காரியத்தை நீ செய்திருக்கிறாய். அகடித்த கடனா சாமர்த்தியம் உன்னிடத்திலே உண்டு. செய்ய முடியாதனவற்றை செய்து முடிக்கும் திரள் அது உன்னிடத்திலே உண்டு. அதனால உன்னால முடியாததுங்கிறது ஒன்று உண்டோ? ஆலிநிலையாய் அருளையலோர் எம்பாவாய், எங்கள் பொருட்டு அருள் செய்வாயாக. நாங்கள் கேட்டனவற்றை அவசியமாக கொடுத்தருளி எங்களை இந்த நோன்பை நன்கு அனுஷ்டிக்கும்படி அருள் செய்வாயாக, எங்களுக்கு அருள் கொடுப்பாயாக என்று பிரார்த்திக்கிறார்கள் இன்றைய பாசுரத்தாலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.